ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி வந்து லாஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான கொஷின்கள் வந்து மகேந்திர சிங் தோனி மேலே எடுத்து வைக்கப்பட்டது. இதுக்கான காரணங்கள் என்னன்னாக்கா மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பந்துகளை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு. இதுதான் வந்து வெற்றிக்கு வந்து இந்தியன் அணிக்கு மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்துச்சுன்னு சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் அதிகமான கருத்துக்கள் பகிரப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக வந்து எப்பவுமே வந்து அஜித் அகர்கர் வந்து தோனியை வந்து குறை சொல்வார். அந்த வரிசையில் வந்து இப்போவும் வந்து குறை சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா தொண்ணூற்றி ஆறு பாலை பேஸ் பண்ணி ஐம்பத்தி ஒரு ரன்களை மட்டுமே மகேந்திர சிங் தோனி அடிச்சிருக்காரு. இதுதான் ரன் ரேட்டை வந்து ஏற்றி விட்டுச்சு. இதனால தான் இந்தியன் அணியோட வெற்றி வந்து பறி போயிடுச்சுன்ற மாதிரி பேசியிருக்காரு. இதற்கு பார்த்தீங்கன்னாக்கா தோனியோடைய ரசிகர்கள், இந்திய ரசிகர்கள் வந்து மிக கடுமையான விமர்சனங்களை வந்து அகர்கர் மேலே வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்தியன் அணி நாலு ரன்களுக்கெல்லாம் மூன்று விக்கெட்டுகளை இழந்தது. அந்த நேரத்தில் வந்து மகேந்திர சிங் தோனி ஒரு அதிரடியான ஆட்டத்தை விளையாடும் போது அவருடைய விக்கெட்டை பறி கொடுத்திருந்தாக்கா அது இந்தியன் அணிக்கு மேலும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இப்போதைக்கு கம்மியான ரன்கள் வித்தியாசத்தில் வந்து இந்தியன் அணி தோத்திருக்கு. அதுவே வந்து அவர் வந்து குயிக்காக வந்து விக்கெட் ஆயிருந்தாக்கா இது வந்து கணிசமான அதிகமான ரன்களில் வந்து தோல்வியை தழுவி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி வந்து பார்க்கறதுன்ற மாதிரி அவருங்க வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்துறது சரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லைனாக்கா அஜித் அகர்கர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக மகேந்திர சிங் தோனி வந்து ஸ்பீடாக ஆடி இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.